ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் தீபாவளி பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. நாமளும் தட்டை நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்ம சொல்கிற எல்லா டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தட்டைக்கு அளவுகள் மட்டும் சரியாக இருந்தால் போதுங்க, நீங்கள் எப்படி வேணாலும் தட்டிக்கலாம். அதே மாதிரி தட்டை உடையாமல் இருக்கிறதுக்கு நிறையா வந்து டிப்ஸ் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், அதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நாம் ஃபஸ்ட்டு கருவேப்பிலை வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேர்த்துருக்கேன். அது வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவு. இது வந்து ஒரு கிலோ மாவுக்கு மாவுக்கு வந்து நான் இந்த அளவுலாம் வந்து போடுறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீரகம் வந்து கொஞ்சமாக வந்து போட்டுக்குங்க. இதை போட்டு நான் பச்சரிசி வந்து ஒரு கிலோ வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது கூடவே வந்து காஞ்ச மிளகாய் வந்து ஏழுலேருந்து எட்டு மிளகா, இது வந்து நம்ம வரமிளகா இருக்கு இல்லையா, இதை வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இல்லை உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பத்து மிளகா வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நாம் மாவு எடுத்தாச்சுங்க. மாவு எடுத்து ஒரு கிலோ பச்சரிசி மாவு தான், அளவு மட்டும் சரியாக வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ பச்சரிசி மாவுக்கு ஐம்பது கடலை வந்து அரைச்சி போடுங்க. மா அரைச்சி நல்லா பைனாக வந்து ஒரு நல்ல பவுடராக வந்து அரைச்சி போடுங்க. இப்போ நாம் இது எல்லாமே வந்து போட்டாச்சு. இப்போ இது எல்லாம் வந்து தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக வந்து அரைக்க போகிறோம். இப்போ இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி மாவை வந்து உப்பு போட்டு நல்லா வந்துட்டு தண்ணி விடாமல் முதல்ல கிளறி விடுங்க. அதுக்கப்புறமா நாம் அந்த அரைச்ச விழுதுகள் எல்லாம் இங்கே பாருங்கள், ஒன் டூ த்ரீ மாதிரி நம்ம கொர கொரப்பாக இருக்கும், அப்படியே கருவேப்பிலை அப்படின்னு அப்படியே கிடக்கும். அதில் வந்து நம்ம எல்லாத்தையும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சுக்கலாம். முழு கருவேப்பிலை கிடந்தா மட்டும் அதை எடுத்து போட்டுருங்க. அது வந்து அரை நல்லா வந்து அரைஞ்சிருச்சு அப்படின்னா வேண்டாம். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விடுங்க மாவை. இப்போ மாவு வந்து எல்லா இடத்துலையும் படணும் இல்லையா, அதுக்காக தான் நாம் வந்து கிளறி விடுறோம். பொட்டுக்கடலை வந்து ரொம்ப குறைவாக தான் நம்ம எடுத்துக்கணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு கிலோ மாவுக்கு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை மாவு வந்து போதும். இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா வந்து கிளறி விடணுங்க. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் கூட மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா தட்டை வந்து ஒன்று எண்ணெயில் பிரிஞ்சு போயிடும், இல்லைன்னா கல் மாதிரி வந்து இருக்கும் உங்களுக்கு. அதுக்காக நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. இப்போ தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்குங்க. முன்னாடி போட்டாலும் சரி, இல்லை இப்போயும் போட்டாலும் சரி. இப்போ நான் உப்பு வந்து போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பிசைறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஊற வச்ச கடலை இருக்கு இல்லையா, அதையும் வந்து அதிலேயே வந்து போட்டுடலாம். இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுருங்க. அப்போனா தான் உங்களுக்கு கடலைக்கு டேஸ்ட்டு வந்து கொடுக்கும். இது கூட நீங்கள் உங்களுக்கு வந்து வேர்க்கடலை வேணும்னா கூட நீங்கள் வந்து வேர்க்கடலையை வறுத்துட்டு நல்லா கொஞ்சம் கிறுகிறுப்பாக ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் தண்ணி ஊற்றாமல் தான் அரைக்கணும் எதுவுமே. அதாவது எதில் எதெல்லாம் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வேர்க்கடலையும் இது கூட வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி வேர்க்கடலை வந்து சேர்க்கல. வேர்க்கடலை சேர்க்கறதுனால இன்னொன்று என்ன இருக்கும்னா சீக்கிரம் வந்து மதத்து போயிடும். சீக்கிரம் ஒரு மாதிரி வந்து அந்த மொறுமொறுப்பு வந்து குறைஞ்சிரும். அதுக்காக தான் நான் இன்றைக்கி வேர்க்கடலை வந்து சேர்க்கலை. இப்போ நாம் வந்து இதெல்லாம் போட்டாச்சுங்க. போட்டதுக்கப்புறம் இந்த மாவையும் அதிலேயே வந்து போட்டுடலாம். கடலை மாவு யூஸ் பண்ண வேணாம். நம்ம யூஸ் பண்ணுற கடலையில் மட்டும் ஐம்பது கிராம் சேர்த்திங்கனாவே போதும். கடலை மாவு போட்டிங்க அப்படின்னா பிரிஞ்சு போயிடும். அதனால் இந்த அளவை மட்டும் சரியாக வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அருமையான தட்டை கடைகளில் கிடைக்கிறது மாதிரி கிடைக்கும். இனி இது வந்து வறுத்த மாவாக இல்லை அப்படின்னா வெது வெது தண்ணியில் வந்து நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்குங்க, ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து இது வறுத்த மாவு தான் அப்படின்னா தண்ணி வெது வெது தண்ணி வந்து, அதாவது சுடு தண்ணி வந்து ஊற்ற வேண்டாம்.
நார்மல் வாட்டர்லேயே நம்ம வந்து பிணைய ஆரம்பிச்சிடலாம்.
நாம் வந்து எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் லேட்டாகும் இது பிசைகிறதுக்கு. ஏன்னா இதை வந்து எல்லாத்தையும் உடச்சி விட்டு உடச்சி விட்டு நம்ம வந்து பிசையணும். அதுக்காக தான் இப்போ நான் நல்லா வந்து பிசைஞ்சிட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்து பட்டர் வந்து போட போகிறோம். இப்போ நான் ஒரு கிலோ மாவுக்கு அம் பத்து கிராம் அளவு கூட பட்டர் வந்து போதும். நிறையா வந்து போட வேண்டாம். ஏன்னா பட்டர் வந்து அதிகமாக போட்டிங்க அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து இந்த தட்டை ஒழுங்காக வராது. நான் சொன்ன எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து சுடுதண்ணியும் அதிகமாக ஊற்றக்கூடாது வறுத்த மாவுனா. அதே மாதிரி இதில் வந்து நம்ம எண்ணெயோ நெய்யோ எதுவுமே சேர்க்க வேணாம். பட்டரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிலோக்கே பத்து கிராம் அளவு ஊற்றுனீங்கனாவே போதும். இப்போ இந்த மாதிரி உருண்டையை உருட்டிக்கலாம். இதை வந்து நான் வந்து இந்த உருண்டை வந்து உடையாமல் இருக்கிறதுக்கு எப்படி தட்டை வந்து நீங்கள் உடையாமல் போடலாம், ஈஸியாக வந்து தட்டலாம் அப்படின்னு பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வாழை இலை இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து வாழை இலையை வந்து எடுத்துக்கலாம். வா எடுத்துட்டு இதில் வந்து எண்ணெய் ஃபஸ்ட்டு தடவிக்குங்க. ஏன்னா எண்ணெய் தடவுனா தான் அது வந்து நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். இது அருமையான டிப்ஸு, எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கவர் எடுத்துக்கிட்டோம்னா இதில் வந்து ஒரு பத்து தட்டை கூட அட்டை டயத்தில் நம்ம வந்து தட்டி எடுத்து சூப்பராக வந்து போட்டுடலாம். அதனால இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துகிட்டு இந்த உருண்டையை எடுத்துகிட்டு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி தட்ட ஆரம்பிச்சிடலாம். இல்லை அப்படின்னா இதை விட சின்னதாக தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து பெருசாக எடுத்தோம்னா தட்டையோட தடிமன் வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். அதுக்காக இந்த மாதிரி சின்ன உருண்டைகளாக எடுத்துட்டு இது மாதிரி தட்ட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் லேசாக தான் இருக்கணும், கையில் தட்ட முடியாது. நான் சொன்ன மாதிரி வாழை இலை இருந்துச்சுன்னா அதில் தட்டுங்க எண்ணெய் தடவிட்டு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி என்ன செய்யுங்க அப்படின்னா ஒரு கவர் எடுத்துக்கிட்டு பத்து இருபது வந்து அட் அ டயத்தில் நீங்கள் வந்து தட்டி ஈஸியாக வந்து போட்டுடலாம். தட்டை ரொம்ப ரொம்ப ஈஸிங்க நீங்கள் செய்கிறது. இந்த தீபாவளிக்கு ரொம்ப ஈஸியாக தட்டை நீங்களும் ரெடி பண்ணிடலாங்க இந்த ட்ரிக்கெல்லாம் ஃபாலோ பண்ணால். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தட்டிட்டோமா அழகாக வந்து சின்ன சின்னதாக வந்து தட்டிடலாம். இதுலேயே வந்து ஓட்டடை இந்த மாதிரி நிறையா வெரைட்டி இருக்குது, எள்ளடையெல்லாம் இருக்குது. இது வந்து ஒன்று ஒன்று நம்ம பார்ப்போம். இன்றைக்கி நாம் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அழகாக வந்து தட்டையை வந்து தட்டி எடுத்துடலாம்.
இப்போ நான் இதில் வந்து ஒரு டென்னுலேருந்து ஒரு பதினஞ்சு தட்டை வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து தட்டி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு வந்து எண்ணெயை நல்லா வந்து சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணிவிட்டு எடுக்கிறதுக்கு பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருது அப்படிங்கிறத. நம்மளுக்கு இதே எண்ணெய் தடவாமல் இருந்தோம்னா ஒட்டிகிட்டு இருக்கும். அதனால எண்ணெயை நல்லா தடவிட்டு போட்டிங்க அப்படின்னா ஒரே டயத்தில் இருபது தட்டைனாலும் நீங்கள் வந்து போட்டுடலாம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியான வேலை வந்து இது. இதே மாதிரி நீங்கள் வந்து தட்டி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா யாருமே தேவையில்லை, நீங்களே ஒரே டயத்தில் நீங்கள் வந்து பத்து ஒரே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு தட்டை வந்து போட்டு எடுத்துடலாம்.
நம்ம ஒரே.
இது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து சுலபமாக இருக்கணும் அப்படின்னா, வேலை வந்து சுலபமாக முடியணும் அப்படின்னா இந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா தட்டையும் ஒரே டயத்தில் வந்து போட்டாச்சு. தட்டை போடும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க, மேலே வந்து அந்த தட்டை வந்து உப்பி வரக்கூடாது, கீழே வந்து அப்படியே தான் இருக்கணும். ஏன்னா உப்பி வந்துச்சுன்னா அது வந்து வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் லேசாக வந்து தேய்ங்க. லேசாக தேய்ச்சா மட்டும்தான் தட்டை வந்து நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எல்லா தட்டையும் வந்து நான் வந்து போட்டேன். நான் சொன்ன அளவுகள் மட்டும் சரியாக செஞ்சிங்கன்னா போதும், தட்டை வந்து ஈஸியாக வந்து வந்துடும். இப்போ நம்ம தட்டையை வந்து கொஞ்சம் கலர் மட்டும் மாறினா போதும். ரொம்ப கலர் வந்து மாறக்கூடாது. ரொம்ப கலர் மாறுச்சுனாலும் பிரச்சனை. ஏன்னா அது வந்து ரொம்ப கருகுன மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் தட்டை எடுக்கும்போது ரொம்ப பொறுமையாக பார்த்து எடுங்க. ஏன்னா நீங்கள் லைட்டாக கலர் மாறினா போதும், நம்ம வந்து எடுக்கிறப்போ ஒரு கலராக இருக்கும், அதே ஆறுச்சு அப்படின்னா இன்னொரு கலராக இருந்து இருக்கும். அது வந்து உங்களுக்கு நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நம்ம சாம்பிளுக்கு ஒரு அடையை மட்டும் நம்ம எடுத்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு அடையிலே தெரிஞ்சிடும் அந்த நிறம் வந்து எவ்வளோ தூரம் வந்து மாறி இருக்கும் அப்படின்னு. அதனால் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து தட்டையை வந்து கருக விடாமல் வந்து எடுத்துருங்க. இது வந்து கொஞ்சம் எண்ணெயை வந்து போடும்போது ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சமாக சிம்பிளில் வச்சுட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் எடுத்துருங்க. இப்போ நாம் ஒரு அடையை மட்டும் எடுத்து தனியாக வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது நல்லா இருந்தது அப்படின்னா இப்போ எல்லா எடையுமே நம்ம அடையுமே வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், நான் இந்த கலரில் தான் வந்து அதை வந்து எடுத்தேன். ஆனால் எடுக்க எடுத்து ஆற வச்சதுக்கப்புறம் அது வந்து நல்லா வே வேறு கலராக வந்து மாறிடுச்சு. உங்களுக்கு வந்து இன்னும் நிறம் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.